யோவான் ரெண்டு பதினேழு.
அப்பொழுது உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று எழுதியிருக்கிறதை அவருடைய சீஷர்கள் நினைவு கூர்ந்தார்கள்.
ம் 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 போதும். ஆண்டவராகிய இயேசு ஞானஸ்நானம் பெற்று தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றுவதற்காக அந்த ஊழியத்தை ஆரம்பித்த நாளில் நடந்த ஒரு சம்பவம் தான். ஆண்டவராக இயேசு எருசலேம் தேவாலயத்துக்கு போகிறார். அப்படி போகும் பொழுது அங்க ஆலயத்துடைய வளாகத்திற்குள், ஆலயத்துக்கு வெளியே கிடையாது, ஆலயத்துடைய காம்பவுண்டுக்குள்ள, ஆலயத்துக்குள்ள எங்க பார்த்தாலும் கடகண்ணியா இருக்குது. ஆடு விற்கிறான், கோழி விற்கிறான், மாடு விற்கிறான், புறா எல்லாம் ஆடு மாடு புறா எல்லாம் வித்துக்கிட்டு ஒரே வியாபார ஸ்தலமா இருக்குது. இதை பார்த்த உடனே ஆண்டவர் இயேசுக்கு பயங்கர ஒரு கோபம் வந்து எல்லாத்தையும் துரத்தி விடுகிறார். ஒரு சாட்டை என்ன செய்தாரா உருவாக்கி எல்லாத்தையும் அடிச்சு வெளியே துரத்தினார். துரத்திட்டு சொன்னாரு, என் வீடு ஜெப வீடு, அதை வியாபார வீடா என்ன செய்திடாதீங்க, என் பிதா வீட்டை வியாபார வீடாக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி அவர்களை துரத்தும் பொழுது அதையெல்லாம் சீசல் பார்த்தார்கள். பின்பு இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு இவர் செய்ததை நினைவு கூர்ந்து தேவனுடைய வீட்டை குறித்த ஒரு பக்தி வைராக்கியம் அவற்றில் வெளிப்பட்டது. ஜனங்கள் என்ன செய்தார்கள், சீசர்கள் உணர்ந்தார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். ஏன் இயேசு அப்படி செய்தார்? சில விஷயங்களை அறிமுகமாய் சில காரியங்களை புரிந்து கொள்ளணும். நீங்க அதே யோவான் ரெண்டாவது அதிகாரம் பதிமூணுல இருந்து தொடர்ந்து வாசித்தீங்கன்னா, இயேசு தேவாலயத்துக்கு போன சமயம் வந்து அது யூதருடைய பஸ்கா பண்டிகையின் நாள். அதாவது இஸ்ரவேலுடைய பிரமாணத்தின்படி முதல் மாதம் பதினான்காம் தேதி பஸ்கா பண்டிகை. பஸ்கா பண்டிகைக்கு அடுத்த நாளிலிருந்து ஏழு நாட்கள் வந்து புளிப்பில்லா அப்ப பண்டிகை. ஆக இஸ்ரவேல் ஜனங்கள் உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் கர்த்தருடைய பிரமாணத்தின்படி இந்த பஸ்கா பண்டிகை நாட்களில, இந்த பண்டிகை நாட்கள் எல்லாரும் எல்லாருமே என்ன செய்யணும், எருசலேமில் இருக்கிற ஆலயத்துக்கு வரணும். ஸோ பஸ்கா பண்டிகைங்கிறதுனால உலகம் முழுவதும் இருக்கிற யூதர்கள், யூதர் மார்க்கத்தை பின்பற்றுகிறவர்கள் இந்த பண்டிகை கொண்டாடுவதற்கு எல்லாரும் எங்க கூடுறாங்க? எருசலேமுக்கு. சோ இந்த நாளிலே எருசலேம் களை கட்டி இருக்குது. எருசலேமிலே ஒரு பெரும் ஜனக்கூட்டம், எல்லா ஜனங்களும் ஆலயத்துக்கு எதுக்கு வந்துடுறாங்க? பண்டிகை கொண்டாட. சோ பண்டிகை பஸ்கா அப்படின்னு சொல்லும் பொழுது ஒவ்வொரு குடும்பமும் ஒரு ஆட்டுக்குட்டி என்ன செய்யணும்? பலியிடணும். பலியிட்டு அன்னைக்கு ராத்திரி என்ன செய்யணும்? அவங்க அதை புசிக்கணும். அதுக்கு அடுத்தது ஏழு நாட்களும் புளிப்பில்லா அப்ப பண்டிகை. புளிப்பில்லா அந்த அப்பங்கள் சாப்பிடணும், அந்த கீரைகள் சாப்பிடணும், அந்த மாம்சத்தை சுட்டு சாப்பிடணும். இது போக ஆலயத்துல பலி செலுத்தணும், கர்த்தருக்காக உற்சாக காணிக்கைகளை ஜனங்கள் என்ன செய்யணும்? செலுத்தணும். இப்படி எல்லாம் ஆலயத்துல ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிவதற்காக செய்வதற்கு அநேக விதமான பொருட்கள், ஆடு மாடு புறா, இப்படி நிறைய பொருட்கள் என்ன செய்யப்பட்டது, தேவைப்பட்டது. மாத்திரம் அல்ல, கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துவதற்கு தினந்தோறும் அவங்க ஆலயத்துக்கு வந்து கர்த்தர் ஆராதிக்கும் பொழுது காணிக்கை செலுத்துவதற்கு ஆலயத்துக்கு ஒரு ஒரு பணம் இருக்குது, எந்த உருவம் இல்லாத அந்த பணம். ஆக இவர்கள் தாங்கள் வியாபார ரீதியாய் புழக்கத்தில் வச்சிருக்கிற பணங்களை கொண்டு வந்து அந்த பணத்தை என்ன செய்யணும், மாற்றி உருவம் இல்லாத பணத்தை வாங்கி காணிக்கை செலுத்தணும். ஸோ இந்த மணி டிரான்ஸ்ஃபர் பண்ற வேலை, இப்படி அந்த பண்டிகை சார்ந்து வியாபாரங்கள் அதிகமா இருப்பதனால இந்த வியாபாரம் எங்க நடக்குது, ஆலயத்துக்குள்ளேயே நடக்குது. அந்த அங்கங்க ஆடு மாடு புறா அப்படி விற்கிற மார்க்கெட்டுங்க இருக்குது, மணியை டிரான்ஸ்ஃபர் பண்ற ஜனங்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அப்பம் விற்கிற கூட்டம் இருக்குது, கீரை விற்கிற கூட்டம் இருக்குது. ஆடி மாசம் வரப்போகுது, ரோடெல்லாம் என்ன செய்வாங்க, அதை நம்ம ஆட்களும் விற்பாங்க. நம்ம ஆட்கள்னா ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்களும். அதே போலதான் எல்லாமே என்ன ஆகுது, இப்ப சேல்ல இருக்குது. ஆண்டவர் பார்க்கிறாரு, ஆலயத்துக்குள்ள ஆராதிக்க வந்தா என்ன இருக்குது, மார்க்கெட் அத்தனையும் அடிச்சு துரத்தி ஆலயத்தை கர்த்தர் சுத்தம் பண்ணினார். அல்லேலூயா. இதே போலதான் மத்தேயு இருபத்தி ஓராம் அதிகாரத்திலும் இதே போல சம்பவம் இருக்கும். ரெண்டு ஒரே சம்பவம் கிடையாது. யோவான் ரெண்டாம் அதிகாரத்தில் வந்த சம்பவம், இயேசு கிறிஸ்து கானாவூர் கல்யாணத்துல முதல் அற்புதம் செய்துட்டு ஆலயத்துக்கு வந்தார் எருசலேமுக்கு. அப்பொழுது இந்த ஆலயத்துல சுத்தம் பண்ணுகிறார். மத்தேயு இருபத்தி ஓராம் அதிகாரத்துல இதே போல ஆலயத்தை ஒரு முறை என்ன செய்வாரு, அங்க வந்து திரும்ப மார்க்கெட்ல மார்க்கெட் இருக்கும், திரும்பவும் துரத்துவார். அது வந்து சிலுவையிலே இயேசு மரிப்பதற்காக எருசலேமுக்கு வந்த அந்த கடைசி வாரத்தில் நடந்த சம்பவம். ஊழியத்தின் ஆரம்பத்தில் ஒரு சம்பவம், சிலுவை பாடுகளுக்கு முன்னாடி ஒரு சம்பவம். இது போல ரெண்டு சம்பவம் வேதத்துல நடந்தது. சரி, இப்ப ரெண்டாம் அதிகாரம் பதினேழுல வாசிக்கிறோம், உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது. யார? இயேசுவிடம். இயேசு என்ன இருந்துச்சா? பக்தி வைராக்கியம். இந்த பக்தி வைராக்கியம்னா என்ன? முதல்ல வைராக்கியம்னா என்ன? பா என்ன வைராக்கியம் பாரு அவங்களுக்கு சொல்றோமா இல்லைங்களா? வைராக்கியம் அப்படின்னு என்னன்னா, கோபமும் பிடிவாதமும் சேர்ந்து கலந்த ஒரு கலவைக்கு பேரு தான் வைராக்கியம். அல்லேலூயா. யாராவது சொல்லிட்டாங்கன்னா, சில பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா திட்டாங்கன்னா ஒரு கோபம், அப்பா அம்மா அடிக்க முடியாது இல்லை, ஆனால் உள்ள கோபம் இருக்கும். இப்போ அந்த கோபம் பிடிவாதத்தோடு சேர்ந்துட்டு நான் சாப்பிட மாட்டேன், நாங்கள் போக மாட்டேன், அதை செய்ய மாட்டேன், இப்படிதான் இருப்பேன். ஸோ அந்த கோபம் இருக்குது, அதோடு சேர்ந்து இப்போ என்ன சேருது? இப்படி இது ரெண்டு சேர்ந்த உடனே இந்த வைராக்கியம். வைராக்கியம்னா ஒரு முடிவு பண்ணிட்டு அதுல அது நல்லதோ கெட்டதோ அதுல ஸ்ட்ராங்கா நிக்கிறது, அதுக்கு பேரு தான் என்னது? வைராக்கியம். அப்ப இந்த வைராக்கியம்னாலே ஒரு கோபமும் பிடிவாதமும் சேர்ந்த ஒரு கலவை. இப்ப இதே பக்தி வைராக்கியம் அப்படின்னு சொல்லும் பொழுது கர்த்தருடைய காரியங்களில் நமக்கு இருக்கிற அந்த பிடிமானம், அந்த உறுதித்தன்மை, தேவனுக்காக ஒரு காரியத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டு, அல்லது கர்த்தருக்காக செய்ய வேண்டிய காரியங்களில என்ன வந்தாலும் சரி, நான் முன்னாடி வச்ச காலை என்ன செய்ய மாட்டேன், பின்னாடி வைக்க மாட்டேன். இது கர்த்தருடைய காரியம், இது கர்த்தர் விரும்புகிறது. என்ன தோல்வி வந்தாலும், என்ன நஷ்டம் வந்தாலும், என்ன அவமானம் வந்தாலும் நான் கர்த்தருக்காக இந்த காரியத்தில் இப்படிதான் இருப்பேன். அதுக்கு பேர் தான் என்னது? பக்தி வைராக்கியம். கலப்பையின் மேல் கையை வைத்துட்டு பின்னிட்டு பாராதவன். என்ன வர வந்தாலும் வரட்டும், யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், என்ன வேணாலும் பேசட்டும், நான் என் கர்த்தருடைய காரியத்துல இப்படிதான் இருப்பேன். அது பேர் தான் என்னது? பக்தி வைராக்கியம். ஒரு வார்த்தை வாசிங்க, கலாத்தியர் நான்கு பதினெட்டை வாசிங்களேன்.
நல்ல விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுதான்.
நல்ல விஷயத்திலே வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுதான்.
அதை நான் உங்களிடத்தில் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, எப்பொழுதும் பாராட்ட வேண்டும்.
ம் பவுல் சொல்றாரு, நல்ல விஷயத்துல வைராக்கியமா இருப்பது ரொம்ப நல்லது. அது இப்ப இல்லை, எப்பவுமே அதை நான் உங்கள்கிட்ட என்ன செய்வேன், பாராட்டுவேன் கலாத்திய சபை சொல்றாரு. சோ நம்ம கர்த்தருக்குள்ள வைராக்கியமா இருக்க வேண்டியது அவசியம். இயேசுவின் வாழ்க்கை நமக்கு அதான் என்ன செய்கிறது, கற்றுக். இயேசு கர்த்தருடைய காரியத்துல ஆண்டவருடைய ஆலயத்தை குறித்து ஒரு பக்தி வைராக்கியம் அவருக்குள்ள இருந்தது. சரி, இப்ப வைராக்கியம் அப்படின்னாலே கோபமும் பிடிவாதமும் சேர்ந்த ஒரு கலவைன்னு பார்த்தேன். இப்ப இயேசு கையில சவுக்கு எடுத்துக்கிட்டு என்ன செய்தாராம்? எல்லாத்தையும். இயேசு கோவப்பட்டாரா இல்லையா? அப்ப கோவப்படுறது சரியா தப்பா? நீங்கள் கோபம் கொண்டாலும் இயேசு கோவப்பட்டா சரிங்க, நம்ம கோவப்பட்ட தப்பு. அப்படியா? அப்படி நம்ம மேல் பூச்சா என்ன செய்யக்கூடாது, போயிடக்கூடாது. அப்ப இயேசு கோவப்பட்டாரா? அப்ப இயேசு கோவப்பட்டது சரியா? அப்படின்னா இயேசு கோவப்பட்டதுக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் கோபப்பட்டாலும் பாவம் செய்யாதன்னு வசனம் இருக்குது. அப்ப நான் கோவப்பட்டு, நிறைய பேர் இது புரிஞ்சுக்கொள்ளாதனால தான் இயேசுவே கோவப்பட்டார்ல, நல்ல விஷயத்துக்கு கோவப்படுறது தப்பு கிடையாது அப்படின்னு நாம் என்ன செய்வோம், நிறைய விஷயங்களை சொல்லுவோம். இந்த விஷயத்துல நான் கர்த்தருக்காக தானே கோவப்படுறேன் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, மாம்ச வைராக்கியம் வேறு, பக்தி வைராக்கியம் வேறு. இந்த ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. நிறைய நேரங்களில் இந்த வித்தியாசம் தெரியாமலேயே நம்முடைய கோபம், நம்முடைய வைராக்கியம், நம்முடைய பிடிவாதம், நான் கர்த்தருக்காகத்தானே அப்படின்னு சொல்லி நான் கோவப்படுறது கரெக்ட் தான் அப்படின்னு நிறைய நேரம் என்ன செய்திருவோம், சரின்னு ஏற்றுக்குவோம். நல்லா கவனிங்க, மாம்ச வைராக்கியம்னா என்ன, பக்தி வைராக்கியம்னா என்ன? மாம்ச வைராக்கியத்துக்கும் பக்தி வைராக்கியத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, மாம்ச வைராக்கியம் அப்படின்னும் பொழுது மாம்சரீகமான ஒரு கோபம், ஒரு பிடிவாதம். பக்தி வைராக்கியம்னாலும் அதுவும் ஒரு கோபம், பிடிவாதம். இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னா, மாம்ச வைராக்கியம் தேவனு நாமத்தை தூசிக்க இடத்தை உண்டாக்கும். அல்லேலூயா. இப்போ நம்ம ஒரு நபர் மேல கோபப்பட்டோ அல்லது ஒரு பிடிவாதமா இருந்தோ ஏதோ சில காரியங்கள் நம்ம இஷ்டத்துக்காக நம்ம விருப்பத்துக்காக மாம்சரீகமாய் நம்ம கோபப்பட்டு சில விஷயங்களை செய்யும் பொழுது அந்த இடத்துல யார் நாம தூஷிக்கப்படும்? கர்த்தர் நாம தூஷிக்கப்படும். கோபத்தினால் நம்ம பேசுகிற காரிய வார்த்தைகளா இருக்கட்டும், கோபத்தினால் நம்ம செய்கிற சில விஷயங்களா இருக்கட்டும், அல்லது கோபத்தினால் நம்ம காண்பிக்கிற அந்த மாம்ச வைராக்கியம், அந்த பிடிவாதம், வீணான அந்த சொல்லுவாங்களே வரட்டு பிடிவாதம் அப்படின்னுவாங்க. எதுக்குன்னே இருக்காது, ஆனா எனக்கு அது அது அப்படிதான். அப்படி அந்த பிடிவாதம் யார் நாம் தூஷிக்க பண்ணும்? கர்த்தர் நாமத்தை. ஆனா பக்தி வைராக்கியம் என்பது தேவனுக்கு மகிமை கொண்டு வரும். இப்ப ஆண்டவர் பாருங்க, ஆலயத்தை சுத்திகரித்தது கர்த்தருக்கு மகிமையா கர்த்தருக்கு தூஷணமா? கர்த்தருக்கு மகிமை. அப்ப பக்தி வைராக்கியம் என்பது கர்த்தருக்கு மகிமை கொண்டு வரும். இரண்டாவது மாம்ச வைராக்கியம் மனுஷர்களை காயப்படுத்தும், மனுஷர்களை வேதனைப்படுத்தும், மனுஷர்களுக்கு நஷ்டங்களை உண்டாக்கும். நம்மகிட்டிருந்து வெளிப்படுகிற ஒரு கோபம், நம்மகிட்டிருந்து வெளிப்படுகிற ஒரு பிடிவாதம் ஒரு நபரை காயப்படுத்துகிறது, ஒரு நபரை வேதனைப்படுத்துகிறது, ஒரு நபருக்கு நஷ்டத்தை உண்டாக்குகிறது என்றால் நம்மிடத்தில் வெளிப்படுவது மாம்ச வைராக்கியம். பக்தி வைராக்கியம் கோப காயத்தை உண்டாக்காது, நமக்கு காயத்தை ஏற்படுத்தும். வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? நமக்குள்ள மாம்ச வைராக்கியம் இருந்தா நம்மனால மத்தவன் காயப்படுவான். நமக்குள்ள இருக்கிறது பக்தி வைராக்கியம்னா மற்றவர்களால் நாம் காயப்படுவோம், மற்றவர்களால் நாம் பகைக்கப்படுவோம். நாம் கர்த்தருக்காக நின்னோம் அப்படின்னா மற்றவர்கள் நம்மை பகைப்பார்கள். நாம் கர்த்தருடைய காரியத்துல வைராக்கியமா இருந்தோம் அப்படின்னா மற்றவர்கள் நம்மை விரோதிப்பார்கள். அதுக்கு பேர் தான் பக்தி வைராக்கியம். என் கோபம் என் பிடிவாதம் இன்னொருத்தனை காயப்படுத்தினா அதுக்கு பேரு பக்தி வைராக்கியம் இல்ல. இன்னும் சொல்ல போனா கர்த்தரை மையப்படுத்தி வருகிற கோபமா இருக்கட்டும், கர்த்தரை மையப்படுத்தி வருகிற கோபமா இருந்தாலும், கர்த்தர் பேரை சொல்லி வருகிறதான பிடிவாதமா இருந்தாலும் ஒரு நபரை அது காயப்படுத்துமானால் அது உண்மையான பக்தி வைராக்கியம் இல்லை. கர்த்தர் நாமத்தை சொல்லி, இப்ப உதாரணத்துக்கு சொல்றேனே, ஒரு கணவன் மனைவி இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. மனைவி ஜெபம், கர்த்தருடைய காரியம் ஜெபமோ ஊழியமோ ஏதோ செய்யறா, அல்லது ஊழியத்துல சபையில ஒரு ஊழியத்தில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ரட்சிக்கப்படாத புருஷன் ரட்சிக்கப்படாத புருஷன் சொல்றாரு, இல்ல இல்ல நீ போக கூடாது, வீட்டுல இரு அப்படின்றாரு. நீ என்னையா சொல்றது அப்படின்னு அவர் போட்டு ரெண்டு தோஷம் பண்ணி அவர் ரெண்டு அடி அடிச்சு நான் கர்த்தருக்காக வைராக்கியம் சொல்ல முடியுமா? அது ஆண்டவர் சொல்லுவார், நீ எல்லாம் என்னத்துக்கு வந்து நீ வராத வீட்லயே உட்காந்துக்கலாமே. இப்போ ஆண்டவருக்காக தான் நான் ஊழியம் செய்யணும், நான் ஜெபம் பண்ணணும், நான் இப்படி செய்யணும், நான் அப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் பேரை சொல்லி வீட்டில் இருக்கிறவர்களை பகைத்து அல்லது நண்பர்களை காயப்படுத்தி ஒரு நபரை வேதனைப்படுத்திட்டு நான் கர்த்தருடைய காரியத்துக்காக தான் செய்தேன் அப்படின்னா அது கர்த்தர் ஒருபோதும் அங்கீகரிக்கிறவர் இல்லை. நாம பக்தி வைராக்கியம் அப்படின்னா கர்த்தருக்கு மகிமை கொண்டு வரணும். இன்னொரு காரியம், நாம் அதில் பாதிக்கப்படுவோம். அதுக்கு பேரு தான் பக்தி வைராக்கியம்.